அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நஹ்மதுல்லாஹல் அதீம் நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். முஹம்மத் என்று எழுதிவிட்டு கலிமா விரலை நுகர்ந்து பார்த்தேன். கலிமா விரலிலும் கஸ்தூரி வாசம் என்ற அல்லாமா இக்பாலின் கவிதைகளோடு வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த இந்த புனித மாதத்திலே அவர்களை பற்றி உலகம் முழுக்க பேசிக்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் அவர்களின் குடும்ப வாழ்க்கையிலிருந்து சில செய்திகளை இங்கே நான் சொல்ல இருக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவிமார்களுக்கு மத்தியிலே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளினுடைய நேரத்தில் எப்படி அவர்களிடத்திலே நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி. அன்னை ஹப்சா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகளார் சஃபியா ரதியல்லா அவர்களை பார்த்து அவர்களை பற்றி பின்து யஹூதி என்பதாக சொல்லி விடுவார்கள். இந்த செய்தி சஃபியா ரதியல்லாஹுக்கு தெரிய வரும் பொழுது மிகவும் வருத்தப்பட்டு அழுது கொண்டிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வரும் பொழுது சஃபியா ரதியல்லாஹினுடைய அந்த அழுகையை பார்த்து காரணம் கேட்டு, இதுபோல என்னை அப்சா ரதியல்லா சொல்லிவிட்டார்கள், அதனால் என்னுடைய மனம் வலிக்கிறது, நான் அழுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் முகமாக எவ்வளவு தூரம் மனைவிமார்களின் மீது நேசம் கொண்டவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஒரு நபியின் மகளாக, ஒரு நபி உங்களுக்கு சாச்சாவாக இருக்கின்றார்கள், ஒரு நபிக்கு நீங்கள் மனைவியாக இருக்கின்றீர்கள் என்பதாக அப்சா ரதியல்லாஹுக்கு நீங்கள் சொல்ல வேண்டாமா என்று சொல்லுவார்கள். ஆம், அன்னை சஃபியா ரதியல்லா அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தையாகவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சச்சாவாகவும் முஹம்மது நான் உங்களுக்கு கணவராக அமைந்திருக்கின்றேன். ஒரு நபியின் மகளாக, ஒரு நபி உங்களுக்கு சச்சாவாக, ஒரு நபிக்கு நீங்கள் மனைவியாக இருக்கின்றீர்கள், அப்சாவை விட நீங்கள் உயர்ந்தவர்கள் என்று அவர்களுடைய மனதை தேற்றுவார்கள். அதே போலத்தான் ஹப்சா ரதியல்லாஹ் அவர்களுக்கான முறை வரும் பொழுது ஒரு தடவை அவர்கள் வீட்டிலே இருக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வரும் பொழுது மாரியா கிப்தியா தான் அங்கே இருப்பார்கள், அடிமை பெண். ஹப்சா ரதியல்லாஹ் கொஞ்ச நேரம் கழித்து வீட்டிற்கு வருவார்கள். என்னுடைய முறை, என்னுடைய நேரத்திலே நீங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள், நான் இல்லாத பொழுது வந்து விட்டீர்கள், என் மீது உங்களுக்கு பாசம் இல்லை என்பதாக ஹப்சா ரதியல்லாஹ் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கோபம் கொள்ளும் பொழுது, அவர்கள் கொஞ்சம் அப்படி கோபித்துக் கொள்ளும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்தும் விதமாக அவர்களிடத்திலே சொல்லுவார்கள், யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஹலீஃபாவாக இந்த உம்மத்திற்கு வருவார்கள். அதற்கு பின்னால் உங்களுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு தான் இந்த உம்மத்தின் ஹலீஃபா என்பதாக சொல்லி அவர்களின் மனதை ஆறுதல் படுத்துவார்கள். இதுபோல ஏராளமான செய்திகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்ப வாழ்க்கையிலே அவர்கள் மனைவிமார்களிடத்திலே நடந்து கொண்ட விஷயங்களிலே அவர்கள் எப்படியெல்லாம் அவர்களை ஆறுதல் படுத்தினார்கள், அவர்களிடத்திலே அன்போடு அரவணைப்போடு நடந்து கொண்டார்கள் என்ற அந்த சரித்திரங்கள் எல்லாம் நமக்கு படிப்பினையாக அமையும். அல்லாஹு தாலா நபியின் வழியை பின்பற்றி வாழ்வதற்கும் நபியின் ஷஃபாஅத்தை கியாமத்திலே பெறுவதற்கும் அல்லாஹ் வாய்ப்புகளை தருவானாக. வாஹிருதாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.